லேப்ஸ் ஆன இன்சூரன்ஸ்க்கு பணம் கொடுத்தா ஏன் உத்தியோகம் போயிடும்.
ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுப்பாருங்க.
சரி, எவ்வளவு கொடுப்பீங்க?
ஒரு இருபத்தையாயிரம்.
சீ C C C C after all புயல் காத்துல விழுந்ததுக்கு அறுபதாயிரம் கொடுத்தாங்க. இது கோடிக்கணக்கான கிளைம், கேவலம் இருபத்தாயிரமா?
எவ்வளவு கொடுத்தா செய்வ?
அஞ்சு லட்சம் கொடுங்க.
சரி தர்றேன்.
முந்தேதி போட்டு செக் கொடுங்க.
கொடுத்தா எப்படி மேனேஜ் பண்ணுவ?
எங்க மேனேஜர் ரெண்டு நாளா ஊர்ல இல்ல, இன்னைக்கு தான் வந்தாரு. எந்த நிமிஷமும் இங்க வரலாம். உங்க ஃபேக்டரி எரிஞ்சு போன விஷயம் ஊருக்கெல்லாம் தெரியுங்கிறதுனால வந்தது முதல்ல அந்த ஃபைல தான் கேட்பாரு. இப்ப நீங்க குடுக்குற செக்கை அந்த ஃபைலுக்குள்ளார வச்சு அவர் முன்னால வைக்கிறேன்.
செக் அடியா?
சீக்கிரம் எடுங்களேன்.
ஐயா, செக் புக்கு வீட்டுல மறந்து வச்சுட்டேன் போல இருக்கு.
இல்லையா? உன்னை கட்டிக்கு நான் அழுகுறேன் ஐயா.
புத்தி இருக்கா? பஸ்ஸர் கொடுக்காம உள்ள வரலாமா? முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள வரிய. Get out.
Manager பத்தரை மணிக்கு வரதா சொல்ல சொன்னார் சார்.
வந்தா வரட்டும். பத்தரைக்கா? ஐயா டைம் இல்ல, அவர் வர்றதுக்குள்ள எல்லாம் ரெடியா இருக்கணும். Come on, there is no time. Get a cheque book quick.
சக்கரத்தை காணாம கழட்டிக்கிட்டு போன கழுத காரை ஓட்டிட்டு போயிருக்கலாம்ல. சக்கரம் இல்லாம கார் எப்படி போகும்?
சீ வாய் மூடு. டாக்ஸி கூப்பிடு. ஏய் டாக்ஸி, ஆட்டோ, taxi நில்லு.
டாக்ஸி, டாக்ஸி,
Sir taxi,
taxi,
ஏய் டாக்ஸி நில்லு.
நிறுத்தியா, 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 நிறுத்தியா.
நில்லு.
டைம் என்னாச்சு? பத்து.
ஐயா பத்து, ஓடியாங்க.
Sir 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 வணக்கம் சார். இந்த கன்றாவி அசோக் எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா சார்?
வீடு பத்திக்கிட்டு எரியும் போது சுருட்டு பத்திக்கு நெருப்பு கட்ட நான் போயா.
இதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஏழு ரூபாய் லாஸ் சார். நம்ம நாடு சார், நம்ம மக்கள் சார்.
ஏய் யாரா நீ?
சார் ஐயோ.
ஃபேக்டரி அங்க எரியும் போது இங்க புகை வருது என்ன? யாகசாலையா?
ஐயோ செக் புக்ஸ்.
என்ன கன்றாவி செய்தியோ?
ஹலோ.
என்ன பிரதரு, தொண்டை அப்படி அடைச்சு போயிடுச்சு? நெருப்புல சாம்பலான செக் புக்ஸ பார்த்தா ரொம்ப ஷாக் ஆயிட வேண்டாம். இன்னும் நிறைய கேட்கணும், பார்க்கணும், வெடிச்சு போகணும், இடிஞ்சு போகணும்.
ஏய் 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 துர்கா, ஏய் துர்கா, ஏய் வெடிச்சு போகணும்னு சொன்னியாடி, உன்னை வெடிக்க வைக்கிறேன். இடிஞ்சு போகணும்னு சொன்னியாடி, உன் குடும்பத்தை இடிச்சு தள்ளுறேன்.
தன்னை கொலை செய்ய முயற்சி பண்றாங்கன்னு துர்கா கிட்ட இருந்து எனக்கு போன் வந்துச்சு. You are booked.
ஏய், என்ன இது?
இத லாக்அப் ரூம் வாங்க. லாவ டீக்கா வச்சிருக்கிறதுனால இத லா டீன்னாங்க. மணி பாஸ் அடிக்கிறதுல இருந்து மர்டர் செய்யறவன் வரைக்கும் இத பார்த்தா உள்ளத உள்ளபடியே சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டேன்.
சொல்லுவ, உன் கிரேட் கிராண்ட் ஃபாதர் கூட சொல்லுவான். லாட்டியா கொக்கா. துர்காவை நீ கொலை பண்ண போனேன்னு இந்த ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்து போடு.
லாட்டியால் அடிச்சு என்கிட்ட கையெழுத்து வாங்கலாம்னு பாக்குறியா நீ?
ஒன்னு அடிச்சு என் கௌரவத்தை நான் ஏன் கெடுத்துக்கணும்? பாலு.
Yes sir.
Kanagaraj இந்த ஸ்டேட்மெண்ட்ல கையெழுத்து போடுற வரைக்கும் அவங்க அப்பனே வந்து தடுத்தாலும் நீ கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பாலு.
சார்.
அட, இந்த வித்தியில எக்ஸ்பர்ட் ஆச்சையா நீ. அப்ப கிருஷ்ணவேணி கிட்ட கையெழுத்து வேணும்னு லாட்டியால் அடிச்சது நீதானையா?
ஆமா சார்.
அந்த அடியை ஞாபகம் வச்சுக்க, அந்த டைமை ஞாபகம் வச்சுக்க, அந்த மூட ஞாபகம் வச்சுக்க. எலும்பே உடைஞ்சாலும் புத்தூருக்கு அனுப்புவோம் கவர்மெண்ட் செலவுல. கையெழுத்து மட்டும் போடணும். Come on, start.
Balu, ஏய் ஏய், அடிக்க போறியா? வேற வழி இல்ல சார்.
Once more.
வேணாம்டா, வலிக்கிறா. வேணாம். டேய், முட்டிடா. மெல்லடா, மெல்ல. ஏய் ஏய், புடவ ராஸ்கல். ஏய்
கண்ணை திறந்துகிட்டு ஒன்ஸ் மோர்.
ஏய், ஏய், நிஜமா வலிக்கிறா. ஏய், கால் அடிக்காதடா. ஏய், போதும், நிறுத்துடா. தாகமா இருக்கு சார்.
வாட்டர்.
இனி என்னால முடியாது சார்.
தண்ணிய குடிச்சிட்டு once more. Come on, have it.
ஏய், எனக்கு தண்ணிடா.
கையெழுத்து போட்ட அப்புறம் தண்ணி நீ போடு.
வேணாண்டா. லாட்டி உடைஞ்சு போச்சு சார்.
உடையாத லாட்டியால ஒன்ஸ் மோர். ம்,
வேணாண்டா. டேய், வலிக்குதுடா.
பாவம் மயக்கம் ஆயிட்டாரு சார்.
மயக்கம் தெளிஞ்சதும் எனக்கு போன் பண்ணு.
சரி சார்.
எதுக்கு?
ஒன்ஸ் மோருக்காக சார்.
குட்.
உங்ககிட்ட லஞ்சம் வாங்கின கையாலேயே உங்களை அடிச்சிட்டேன் சார். என்ன சாவடிச்சிருக்க.
சாவடிக்க வேண்டியது ஒண்ணு இல்ல பிரதரு, துர்காவை. நான் லாக்கப்ல இருந்ததுனால இன்னைக்கு ராத்திரி நடக்க வேண்டியது நடந்துடும். கேஸ் என் மேல வராது. நான் நாளைக்கு வெயில்ல வெளியே வரும்போது என் ஜீப்பு பக்கத்துல அவளை பாடையில சுமந்துக்கிட்டு போகணும்.
சார், உங்களை பக்கம் தான் வந்துட்டு இருக்கேன். அந்த கனகராஜ்.
எத்தனை கோட்டிங் அடிச்சு அவன் கையெழுத்து போடல. ஃபைனல் கோட்டிங்காக போயிட்டு இருக்கேன். அவன் என் கஸ்டடியில இருக்காங்கிறதுக்காக நீ இப்படி ரோட்ல அலையிறது நல்லது இல்லம்மா. வீட்டுக்கு போ. டிரைவர்.
Durga.